அந்த காலேஜில் அவங்க என்னென்னா என்னோட பேசுறதுக்கு இவன் வித்தியாசமாக இருக்கான் அப்படின்னு சொல்ல நேரம் என்ன ஓரம் கட்டுனாங்க. இவன் எப்படி பேசுவான், இவன் எப்படி நடப்பான். அதுக்கப்புறம் நான் படிக்கின்ற படிப்பை வைத்தும் நான் பேசுகின்ற அந்த சூழலை வச்சும் தான் அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி வந்தாங்க. இவன் கூட எங்கள் ஊர் பகுதியில் இருவருக்கும் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை பெறாமல் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள். அவர்களை இனம் கண்டு மருத்துவ கல்லூரிக்கு அழைத்து சென்று வியாழக்கிழமை போர்டில் அவர்களை காண்பித்து இருவருக்கு அரசு அடையாள அட்டை எடுத்து கொடுத்து மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையும் பெற்றுக் கொடுத்தேன். அதன் பிறகு இரு இரு ஏழை பெண்களுக்கு படிப்பதற்கு கல்லூரியில் இடம் எடுத்து கொடுத்து இன்று அவர்கள் பட்டப்படிப்பை முடித்து கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு என்னால் இயன்ற சமூக பணியை நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்பதற்காக பிறருக்காக என் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன். சமூகம், கல்வி, மருத்துவம், ஏழை எளியோரை பேணி பாதுகாத்தல், திருநங்கைகளை வழிகாட்டுதல், மாற்றுத்திறனாளிகள் வாழ்வு மேம்பட, இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட தரப்பு தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்வு மிளிர, இவ்வாறு எண்ணிலடங்கா துறைகள் இருந்தாலும் நாம் பொது நிலையினர், நாம் நாம் இன்னும் மக்களுக்கு பணி ஆற்ற வேண்டும். இவ்வாறு ஆற்றுகின்ற பொழுது இன்னும் இருக்கின்ற பொதுநிலை நம்மளை போன்று விழிப்புணர்வு பெற்று இன்னும் அதிக அளவு நம்மளை போல பணி செய்ய ஆர்வமாக வருவார்கள். மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி பணிக்குழுவை ஏற்படுத்தியவர். நமது மறை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. கோட்டார், குழித்துறை என்று பிரிக்கப்பட்ட பொழுது எங்களுடைய வட்டாரம் எங்களுக்கும் ஆறு மறை வட்டமாக அப்போது பிரிக்கப்பட்டது மறை மாவட்டத்தை. அப்போது முதல் வட்டார முதல்வர் இருந்தவர் தற்போது உங்கள் ஆயர், மேதகு ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் எங்களுக்கு விஎஃப்ஆ இருந்தாங்க. அப்போ அவங்க இருக்க நேரம் தான் எங்களோட பணிக்குழுவை தொடங்கினாங்க. கோட்டார் மறை மாவட்டத்தின் மாற்றுத்திறனாளிகள் நல பணிக்குழு என்று தொடங்கினாங்க. அன்ஸ்கில்டு லேபர்ஸ்ல அவங்களுக்கு ஒரு தொழிற்கூடம் அமைத்து அங்க அவங்களுக்கு பயிற்சி அளிக்கலாம். அப்போ அவங்களுடைய வாழ்வு விளிம்பு நிலை அடையும். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளில் கொண்டு கொடுத்து சின்ன சின்ன பொருட்கள், கைவினை பொருட்கள் செய்த பயிற்சி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த திருநங்கை அவங்க எங்க டயசிஸ் வந்து முறையிட்டது எங்களுக்கும் ஒரு தொழில் பயிற்சி சொல்லித்தாங்க, நாங்க செய்யோம். இதே போல விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களை நாம் பார்வையில் கொண்டு வர வேண்டும்.
அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு குறிப்பிட்ட பொதுநிலையினர்களுடைய அனுபவங்களை கேட்டு நாம் பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் சிறுவன் கில்டன்.
வணக்கம் ஃபாதர்.
கில்டன், உங்களை பற்றியும் உங்களுடைய குடும்பம் இல்லைன்னா உங்களுடைய பின்னணியை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அகஸ்தீஸ்வரம் தாலுக்காவில் பாம்பன் விளை என்ற சிற்றூரில் கோட்டார் மறை மாவட்டத்தை சார்ந்த பங்கு புனித லூர்தன்னை ஆலயத்தில் நான் இருக்கின்றேன். என்னுடைய தந்தை ஜெயஞான பிரகாசதுரை, என்னுடைய தாய் ஒய் சகாயராணி, என்னுடைய அண்ணன் ஜி ஆர் ஜாஸ்கோ. இதுதான் என்னுடைய குடும்ப பின்னணி. ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக மற்றும் சமய முற்போக்கு சிந்தனை கொண்ட குடும்பமாகவும் என்னை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என் பெற்றோர்.
உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சவால்கள்னு சொல்ல நேரம் சாதாரண மனிதர்களை போல என்னால் பயணிக்க முடியலை. ஏன்னா எங்கு சென்றாலும் இவன் வித்தியாசமாக இருக்கிறான், இவன் நம்மளை போல படிப்பானா, நம்மளை போல செயல்படுவானா என்ற ஒரு மாற்று சிந்தனையானது இருந்து கொண்டிருந்தது. நான் ஸ்கூல் படிக்கிற நேரம் எங்களோட ஊர் ஸ்கூலான அரசு தொடக்க பள்ளியில தான் நான் முதல் என்னுடைய கல்வியை தொடங்கினேன். தொடங்க நேரம் அங்கே ஊரில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இவன் நல்லா டேலண்டாக வருவான் அப்படின்னு சொல்ல நேரம் என்னுடைய வளர்ச்சி இன்றும் அதிகமாக வளரத் தொடங்கியது. அதன் பிறகு சிஸ்டர்ஸ் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். சென்ட் ஜோசப் ஹை ஸ்கூல் சரல் பள்ளியில் ஐந்து ஆண்டுகள் படித்தேன். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற பொழுது அருள் சகோதரிகளோட பராமரிப்பு, பாண்டிச்சேரி சென்ட் இது இமாக்குலேட் சிஸ்டர்ஸோட பராமரிப்பில் நான் படித்தனால அவங்க அங்கே என்ன இன்னும் இறை பக் இறை பக்தியில் என்ன என்ன இது கொண்டு வந்தாங்க. ஏன்னா சூசையப்பரோட பண்பு நலன்களை சொல்லி இன்னும் நல்லா படிக்கணும், இன்னும் உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன முதல் அரசு தேர்வு எழுத வைத்தவர்கள் சிஸ்டர்ஸ் பள்ளியில தான் எழுதினேன். அது பிறகு பதினொன்று பன்னிரெண்டும் ஒரு C S I missionary school doctor Samuel higher secondary school சாந்தபுரத்தில் படித்தேன். அதே போல் படிச்சுட்டு இருக்க நேரம் என்னோட பெரிய அளவு இல்லை. கல்லூரிக்கு செல்கின்ற பொழுது பெரிய இடர்பாடுகளை சந்திக்க நிகழ்ந்தது. அது என்னன்னா மக்களோட மக்களாக வாழ முடியாம, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை ஏற்றுக்கொள்ளலை, இவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டு காலம் அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ள தயங்கிய காலமாக இருந்தது. அப்புறம் ரெண்டாம் வருடம் செல்கின்ற பொழுது மிகவும் நல்ல அன்பா இவன் நம்ம கூடால இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நல்லா கொண்டு போனாங்க. அது பிறகு எம்காம் செல்கின்ற பொழுது நல்லா எல்லாருமே நம்மளை போலப்பட்ட மாணவன் என்று கரிசனையோடி கல்லூரி முதல்வர், கல்லூரி தாளாளர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இவன் இன்னும் நல்லா படிச்சு இன்னும் உயரணும்.
நீங்கள் சொன்னீங்கல்ல, உங்களுடைய வாழ்வில் பலவிதமான இடர்பாடுகள், பலவிதமான சிக்கல்கள், ஏதாவது ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொல்லாமல்? ஏன்னா நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்ததுனால நீங்கள் பல சவால்களையும் இடர்பாடுகளையும் எதிர்கொண்டதாக நீங்கள் கருதுறீங்க.
அப்ப என்ன இடர்பாடுனா, அங்க கல்லூரிக்கு செல்கின்ற பொழுது அந்த காலேஜில் அவங்க என்னன்னா என்னோட பேசுறதுக்கு இவன் வித்தியாசமா இருக்கான் அப்படின்னு சொல்ல நேரம் என்ன ஓரம் கட்டுனாங்க. இவன் எப்படி பேசுவான், இவன் எப்படி நடப்பான். அதுக்கப்புறம் நான் படிக்கின்ற படிப்பை வைத்தும் நான் பேசுகின்ற அந்த சூழலை வச்சும் தான் அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா முன்னோக்கி வந்தாங்க. இவன் கூட இவனு கூட நம்ம பயணிக்கலாம், நம்மை போல சார்ந்தவன் என்று அப்படி இடர்பாடு இருந்து. அதுக்கப்புறம் என்னன்னா, அரசு அலுவலகங்கள் செல்கின்ற பொழுது பல்வேறு இடர்பாடுகள், எந்த உதவினாலும் நான் டைரக்டாகவே நான் அரசிட்ட முறையிட்டு பெற்றுக்கொள்வேன். அரசு அலுவலகங்கள் செல்வதாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருந்தாலும் சரி, எங்கள் மாற்றுத்திறன் நல அலுவலகமாக இருந்தாலும் சரி, என்னுடைய தேவைக்கு நான் பிறரை நாடி செல்வதில்லை. நானே நேரடியாக சென்று என்னுடைய தேவைகள், சான்றிதழ் பெற வேண்டுமா, உதவித்தொகை பெற வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் பெற்றுக்கொள்வேன். அப்படி தர மறுத்தால் கூட ஒன்றுக்கு இரண்டு முறை மீண்டும் சென்று போராடி அதை பெற்றுக்கொள்வதில் சவாலாக தான் இருக்கும். மிக சவாலாக இருந்தாலும் துவண்டு விட மாட்டேன். இன்னும் ரெண்டு முறை போகலாம், சந்திக்கலாம், அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற உத்வேகத்தோடி அலுவலகத்துக்கு செல்வேன், என்னுடைய உதவியை பெற்றுக்கொள்வேன் அரசிடம்.
பரவாயில்ல, நல்லா நல்லா நீங்கள் சவால்களை எதிர்கொண்டிருக்கிறீங்க. மற்றபடி நீங்கள் அதை தோண்டு விடலை. அப்போ இதுக்கு உங்களுக்கு யார் பின்புலமாக இருந்தால், எப்படியாக உங்களுக்கு இந்த அளவுக்கு சேலஞ்ச் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் துணிஞ்சு முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு யார் உதவியாக இருந்திருக்கிறாங்க?
முன்னுக்கு கொண்டு போறதுக்கு அம்மா எல்லாத்துக்கும் அவன் தன்னிச்சையா செயல்படணும் எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு ஃபாதர் கு அமிர்தராஜ் அவங்களோட சகோதரி ஆனி டெய்ஸி அவங்க என்னை மிகவும் வளர்த்தெடுத்தாங்க. பேச்சா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும், இப்போ ஒரு பேச்சு போட்டி நான் பேசணும் அப்படின்னா அவங்ககிட்ட போய் சொன்ன உடனே அவங்க அதை எனக்கு எழுதி தருவாங்க, வேற யாரும் எழுதி தர மாட்டாங்க. அப்படி இவனால எல்லாமே சுமூகமா செய்ய முடியும் என்பதை ஆனி டெய்ஸி அவங்க தான் என்னை ரொம்ப வளர்த்தெடுத்தாங்க. அந்த ஆண்டி இவனால முடியும், நம்ம இவனை தனித்துவமா கொண்டு வரலாம் அப்படின்னு செய்ததுல முக்கிய பங்கு என்னுடைய பெற்றோரான என் தாய்க்கும் ஆனி டெய்ஸி ஆண்டிக்கும் உண்டு முக்கிய பங்கு.
பரவாயில்ல, ரொம்ப கேட்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சமூக மாற்றத்தில் எப்படிப்பட்ட பங்களிப்பு ஆற்றலான்னு நினைக்கிறீங்க?
சமூக மாற்றத்துல நான் ஆற்றிய பங்களிப்பு என்றால், எங்கள் ஊர் பகுதியில் இருவருக்கு மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை பெறாமல் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள். அவர்களை இனம் கண்டு மருத்துவ கல்லூரிக்கு அழைத்து சென்று வியாழக்கிழமை போர்டில் அவர்களை காண்பித்து இருவருக்கு அரசு அடையாள அட்டை எடுத்து கொடுத்து மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையும் பெற்றுக் கொடுத்தேன். அதன் பிறகு இரு இரு ஏழை பெண்களுக்கு படிப்பதற்கு கல்லூரியில் இடம் எடுத்து கொடுத்து இன்று அவர்கள் பட்டப்படிப்பை முடித்து கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு என்னால் இயன்ற சமூக பணியை நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்பதற்காக பிறருக்காக என் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
பரவாயில்ல, இந்த வயதிலேயே நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு மட்டும் சொல்கிறதோட நீங்கள் அதை செயல்படி செயல் வடிவத்திலையும் காட்டியிருக்கிறீங்க. அப்போ இன்றைக்கி நம்முடைய கோட்டார் மறை மாவட்டம், குழித்துறை மறை மாவட்டம் இல்லையா? அப்போ இதில் இன்னைக்கு பொதுநிலையினர்கள் எப்படிப்பட்ட பங்களிப்பு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பொதுநிலையினர் இன்னும் அதிகமாக சமூக அக்கறை கொண்டவர்களாக இன்னும் அதிக அளவில் எல்லா விதமான பணிகளிலும் ஈடுபாடு காட்ட வேண்டும்.
எந்தெந்த துறைகளில் ஈடுபடணும்?
சமூகம், கல்வி, மருத்துவம், ஏழை எளியோரை பேணி பாதுகாத்தல், திருநங்கைகளை வழிகாட்டுதல், மாற்றுத்திறனாளிகள் வாழ்வு மேம்பட, இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட தரப்பு தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்வு மிளிர, இவ்வாறு எண்ணிலடங்கா துறைகள் இருந்தாலும் நாம் பொது நிலையினர் நாம் நாம் இன்னும் மக்களுக்கு பணி ஆற்ற வேண்டும். இவ்வாறு ஆற்றுகின்ற பொழுது இன்னும் இருக்கின்ற பொதுநிலை நம்மளை போன்று விழிப்புணர்வு பெற்று இன்னும் அதிக அளவு நம்மளை போல பணி செய்ய ஆர்வமாக வருவார்கள். அதிலும் முக்கியமாக எல்லா துறைகளிலும், முக்கியமாக ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கலாம், ஒரு மருத்துவமனையாக இருக்கலாம், நமது மறைமாவட்டத்தை சார்ந்ததாக இருந்தாலும் கூட அதில் உள்ள தாளாளர் முதல்வர்களை பொதுநிலையினருக்கு கொடுத்து பார்க்கலாம். அவர்கள் எவ்வாறு அந்த பணியை, அந்த அறக்கட்டளை, அந்த நிறுவனத்தை எவ்வாறு கட்டமைத்து கொண்டு போறார்கள் என்பதை கொடுத்து பார்க்கின்ற பொழுது, சோதனை அடிப்படையில் ஒன்றெண்டு நிறுவனங்களை அவர்கள் கொடுக்கின்ற பொழுது, அவர்கள் செய்கிற முறையை பார்க்கின்ற பொழுது இன்னும் பொதுநிலையினருக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாம் இன்னும் சிறப்பாக செய்யலாம்.
அருள் பணியாளர்களுடைய பணியை பற்றி உங்களுடைய உணர்வுகள் என்ன?
அருள் பணியாளர்களுடைய பணி சற்று தொய்வு நிலையை தான் அடைந்திருக்கு இந்த இன்றைய காலகட்டத்தில்.
எதை பற்றி, எந்த அளவு, எப்படி அதை கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லுங்கள் பாப்போம். எந்த இதுகள்லாம் தொய்வடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
தொய்வு
உங்களுடைய குறுகிய கால அனுபவத்தில் இல்லாட்டி உங்கள் வாழ்க்கை அனுபவத்தில் வச்சு நீங்கள் ஏதாவது
வாழ்க்கை அனுபவத்துலன்னா நான் வட்டார செயலராக இருந்தேன். மாற்றுத்திறனாளி நலப்பணிக்குழு கோட்டாறு வட்டாரத்தில் நான் இரண்டரை ஆண்டுகள் பணி செய்தேன். அவர் படிப்பு நிமித்தமாக அதை நான் முடித்துவிட்டு இன்னொருவருக்கு அதை விட்டு கொடுத்தேன், இன்னொருவர் பணியேற்கலாம் என்று. அப்போது நான் ஒரு பங்கு தந்தையை பார்க்க சென்றேன். ஒரு குறிப்பிட்ட பங்கு தளம் என்று சொல்லலாம், எதுன்னு சொல்ல விரும்பவில்லை. அந்த பங்கு தளத்துக்கு செல்கின்ற பொழுது அந்த பங்கு தந்தை ஒரு மனிதரை நடத்துவது போல மக் என்னை நடத்தவில்லை. என்னவென்றால், சரி எல்லாம் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு நான் வந்து விட்டேன். உங்கள் தகவல்களை சேகரித்து தாருங்கள், உங்கள் பங்கில் இத்தனை மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிய வந்துவிட்டேன் என்று சொல்லிட்டு வந்தேன். அதன் பிறகு இன்னொரு நாள் தொலைபேசியில் தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த பங்கு தந்தையினுடைய பேச்சு என்னை மிகவும் வருட செய்தது. என்ன சொன்னார்னா, அந்த பங்கு தந்தை, என்ன நீங்க தான் இது பிஷப் கோஸை ஆள்றீங்களா, நீங்க தான் பெரிய புது பிஷப்பா, எங்களை கட்டுப்படுத்துற அளவுமா நீங்க இருக்கிறீங்க, எல்லாம் நீ உங்க ராஜ்யம் தானா அப்படி. அது தவறான புரிதலை எனக்கு தந்தது. என்னவென்றால், ஒரு மறை மாவட்டம் எதற்காக அமைக்கப்பட்டது என்றால் அங்குள்ள மக்களை வழி நடத்துவதற்காக, மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் மறை மாவட்டம்.
கொல்லம் மறை மாவட்டத்திலிருந்து கோட்டார் மறை மாவட்டம் பிரிந்தது என்று சொல்கின்ற பொழுது அந்த மக்களை பேணி காப்பதற்காக தான் மறை மாவட்டம், மக்களுக்கானது தான் மறை மாவட்டம், அருள் பணியாளர்களுக்கு அது இல்லை என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அருள் பணியாளர்கள் கரிசனை உள்ளவர்களாகவும் பிறர் மீது தாகம், அந்த இறை தாகம் நம் மக்களிடம் இருக்கணும். அவங்க ஒரு கஷ்டத்துல வாராங்கன்னா அவங்களுடைய தேவையை புரிந்து செயல்படுவராக இருக்கணும். நம்ம நமக்கு உள்ள திணிச்சல்களை அவர்கள் திணிப்பவர்களாக இல்லாமல் எல்லா தரப்பட்ட மக்களிடம் ஒரே அன்பு கரிசனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பாமர மக்கள் இருந்தாலும் அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டும். பணக்காரர்களுக்கு ஒரு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம் என்ற நியாயம் இல்லாமல் எல்லா மக்களும் இறை மக்கள் என்ற உணர்வோடு செயல்பட்டால் நமது குருத்துவம் இன்னும் மேம்படும். இப்படிப்பட்ட பின்னடைவுகளால் இன்றைய காலகட்டத்தில் அதிக அளவு குருத்துவத்திற்கு செல்லாமல் இருக்கின்றார்.
நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய வட்டார செயலராக செயல்பட்டதாக நீங்கள் சொன்னீங்க.
ஆமா,
அப்போ இன்னைக்கு குழித்துறை மறை மாவட்டத்துலேயும் சரி, கோட்டார் மறை மாவட்டத்துலேயும் அப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கான முக்கியமான செயல் திட்டங்களோ முக்கியமான செயல்பாடுகளோ முன்னெடுக்கப்படலை. அதை நீங்கள் மற்ற சபைகள் மற்ற சபைகள்னால் சீரோ மலபார், சீரோ மல அது மலங்கரை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய இந்த மாவட்டங்கள் அதிகமான எந்த முயற்சிகளும் எடுக்கப்படலை. தற்சமயம் அப்படிப்பட்ட ஏதாவது முன்முயற்சிகள் எடுக்கப்படுதா? இல்லைன்னு சொன்னால் அந்த முன்முயற்சிகள் எடுக்கப்படாததுக்கு என்ன காரணங்களாக இருக்கும்னு நீங்கள் யூகிக்கிறீங்க?
எங்க மறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி பணிக்குழுவை ஏற்படுத்தியவர் நமது மறை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. கோட்டார் குழித்துறை என்று பிரிக்கப்பட்ட பொழுது எங்களுடைய வட்டாரம் எங்களுக்கும் ஆறு மறை வட்டமாக அப்போது பிரிக்கப்பட்டது மறை மாவட்டத்தை. அப்போது முதல் வட்டார முதல்வர் இருந்தவர் தற்போது உங்கள் ஆயர், மேதகு ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் எங்களுக்கு விஎஃப்ஆ இருந்தாங்க. அப்ப அவங்க இருக்க நேரம் தான் எங்களோட பணிக்குழுவை தொடங்கினாங்க. கோட்டார் மறை மாவட்டத்தின் மாற்றுத்திறனாளிகள் நல பணிக்குழு என்று தொடங்கினாங்க. தொடங்கி நவம்பர் டிசம்பர் மூன்றாம் நாள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். அப்ப அதை என்ன செய்தாங்கன்னா சிறப்பா கொண்டாடினாங்க. ஒரு பள்ளி மெட்ரிகுலேஷன் ஜோசப் பிஷப் ஹவுஸ் பள்ளிக்கூடத்தில் வைத்து மிக திறமையாக பாட வைத்தவர்களை, எழுத வைத்தவர்களை, விரைய வை-, வரைய வைத்து அவர் அவருடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்து வந்தார்கள். மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நமது மறை மாவட்டம் இதற்கு ஒரு முன் உதாரணமாக செல்ல வேண்டும், பிற மறை மாவட்டங்கள் இயக்கத்தை தொடங்க வேண்டும். தற்போது பணியமர்த்தி ஒரு ஐந்து மாதங்கள் தான் இருக்கும், இனி உங்கள் மறை மாவட்டம் அதை கொண்டு வருவார்கள். ஏன் புதிய திட்டங்கள் நமக்கு ஏற்படுத்தவில்லை என்றால், பிற மறை மாவட்டங்கள், நம்ம இப்ப சீரோ மலபார் மறை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டால் அதற்கென தனி நிதியை வைத்துள்ளார்கள். நமது மறை மாவட்டத்தில் ஏழைகளுக்கென ஒதுக்கப்படுகின்றதை தவிர மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக்கென தனி நிதிகள் எதுவும் இன்னும் ஒதுக்கப்படவில்லை. எங்களது மறை மாவட்ட ஆயரை நாங்கள் இயக்கமாக சென்று சந்தித்து கேட்ட பொழுது பிற்காலத்தில் அதற்கான செயல் வடிவம் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதே போல அனைத்து அலுவலகங்களிலும் சாய்த்தளங்கள் அமைக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் அனைத்து அலுவலகங்களுக்கும் வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறினோம். அப்போது சொன்னார்கள், செயற்குழு கூடுகின்ற பொழுது நாங்கள் இந்த நிதியை திரட்டுவோம் என்று சொன்னார்கள். இப்போது அண்மையில் கோட்டார் மறைவட்டத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு இல்லம் அமைப்பதற்கு நிதியை ஒதுக்கியுள்ளார்கள். நாங்கள் குறிப்பிட்டு சொன்னபோது ஆண்டுக்கு ஒரு மறைவட்டத்தில் ஒருவரை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
இப்போது கோட்டார் மறைவட்டம் என்றால் அடுத்தது கன்னியாகுமரி, இப்படி ஒன்றை தேர்ந்தெடுத்து நிதி திரட்டுவோம்.
ம்.
இதே போல பங்குகளில் திருவிழா வருகின்ற பொழுது ஒரு நிதி கட்டுகின்ற பொழுது மாற்றுத்திறனாளிக்குன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு சதவீதம் அதை ஒதுக்குகின்ற பொழுது அந்த நிதி இருக்கின்ற பொழுது நம்ம ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம். அவங்க படிக்கிறதுக்கோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுய வேலை வாய்ப்புக்கோ ஏதாவது உதவி செய்யறதுக்கு நம்ம பங்களவுல அடிப்படை திட்டங்கள் வேணும்.
இப்போ அரசாங்கம் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பர்சன்டேஜ் இதில் அதை பார்க்குறாங்கல்ல, அப்போ அந்த அடிப்படையில் உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க உங்களுடைய?
ஆமா, எனக்கு சதவீதம் அறுபது சதவீதம், நாற்பதுல இருந்து அறுபது வரை இருக்கிறவங்க அரசு சலுகைகளை பெறலாம்.
ம்.
அறுபதுக்கு மேல போறவங்களுக்கு அவங்க மிகவும் உடல்நிலை நலிந்தவர்கள் என தீர்மானிக்கப்படுவதால் அவர்கள் உதவித்தொகை வழங்குவார்கள். வீட்டில் பராமரிப்பதற்கு ஊக்கத்தொகை வழங்குவார்கள். நாற்பதிலிருந்து அறுபது வரை அரசு துறை பணிகளில் அமர்த்தலாம், முன்னுரிமை கொடுக்கறாங்க.
முன்னுரிமை கொடுப்பாங்க.
எங்களுக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கொடுக்கறாங்க.
அதில் வந்து இப்போ வந்து கை ஊனம் இல்லைன்னு சொன்னால் மா அதே போல் கண், காது, இப்படி தனித்தனியாக சில ஒரு அவயங்கள் இருக்கலாம்.
அதுல எங்களுக்கு ஒன்பது வகையாக அதை பிரித்திருக்கின்றார்கள்.
அதில் எப்படி
ஒரு கை ஒரு கால் பாதிக்கப்பட்டவர்கள், கண் பாதிக்கப்பட்டவர்கள், செவித்திறன் பாதிக்கப்பட்டவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், தங்களுடைய உடல் பாவினத்தால் படுக்கையாக இருக்கின்றவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவ்வாறு ஒன்பது வகையாக அதை வகைப்படுத்தி உள்ளார்.
ம் எதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க?
முன்னுரிமை நடந்து நடக்கிற முடியவங்களுக்கு முன்னுரிமை. ஒரு கை கால் ஊனமுற்று
இல்லை, நான் என்னென்னா எந்த பர்சன்டேஜ் இப்போ கண் பார்வையற்றவர்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கொடுப்பாங்களா, இல்லைன்னு சொன்னால் கால் பாதிக்கப்பட்டவங்களா, எப்படி?
ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் ஒரு ஒதுக்கீடை போடுகிறார். கண் பார்வையற்றவர்களுக்கு இத்தனை சதவீத வேலை, நூறு பேர் நூறு பேர் எடுக்கிறார்கள் என்றால் அதில் இருவர் கண் பார்வையற்றவர்கள், ஒருவர் கால், இவ்வாறு வகைப்பாடு பிரித்து கொடுக்கிறார்.
பரவாயில்ல, இந்த தகவல்களுக்கு ரொம்ப நன்றி. அப்போ இன்றைக்கி நம்முடைய இந்த சமூக மாற்றத்தில் வழிபாடுகள் எல்லாம் எப்படி சமூக மாற்றத்தின் கருவிகளாக பயன்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வழிபாடுகள் நன் நன்முறையில போயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, நம்ம கிறிஸ்தவ முறையை கத்தோலிக்க முறையை பின்பற்றி விட்டு அவர்கள் என்னென்றால் அந்த பிற சமய முறைகளை பின்பற்றுவதற்கு இவர்கள் முற்படுகிறார்கள். ஜெப கொண்டாட்டம், ஆவியின் தரிசனம், இவ்வாறு கத்தோலிக்க திருமறையை விட்டு பிற துறையை சார்ந்தவர்களை நாமும் அதே போல் ஏற்படுத்தினால் மக்களை தக்க வைக்கலாம் என்ற தவறான தப்பறை கொள்கைகளில் சென்று கொண்டிருக்கிறார்கள். வழிபாடு என்பது உண்மையின் வழிபாடு நமது திருப்பலி. திருப்பலியில் தினம் தினம் இறைவன் உடைப்பட்டு நம் மக்களுக்கு உணவாக தருகிறார். அந்த ஆன்ம உணவு, நம்முடைய ஆன்ம உணவு என்பது சமூக அக்கறை கொண்டவர்களாக நாம் மாற நமக்கு தினம் தினம் இறைவன் திருப்பலியில் உடைப்பட்டு பகிர்ந்து அளிக்கப்படுகின்றார். அந்த வழிபாடானது அந்த பண்டைய முறையிலிருந்து சில தமிழாக்கங்கள் மாறுபட்டு இன்று புதிய திருப்பலி முறைகள் கொண்டு வந்திருக்காங்க. சில ஜபங்களை மாற்றிருக்காங்க, புதுமை முறை. அது எல்லாமே இன்றைய காலத்த காலத்தக்கத்துக்கு ஏற்ப மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் பிற சமயங்கள் செய்கின்ற பொழுது ஜெப கொண்டாட்டம், ஆவியின் தரிசனம் இவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமது பலி, திருப்பலி என்பது மிகவும் உயரிய தனமான இறை அனுபவத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அதையே நாம் பின்பற்றி சென்றால் நமது திருமறையை, நமது விவிலியத்தை வாசித்து அதன்படி செயல்பட்டாலே நமது வாழ்வு வளப்படும்.
இன்றைக்கி திருச்சபைன்னு சொல்கிறது ஒரு நிறுவனமயமாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையில இன்றைக்கி நம்ம பங்குகள்லேயும் பார்க்குறோம், எல்லாம் கட்டுமான பணிகள் இல்லைன்னா நிறுவனமயப்படுத்துதல் இப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் நம்ம அந்த நிறுவனமயமாக்கல்ல இருந்து ஏழைகள் சார்புக்கு எப்படி நம்ம என்ன முயற்சிகள் செய்ய முடியும்?
இப்போ நம்ம கிறிஸ்தவ இதை நம்ம எடுத்துட்டோம்னா, கத்தோலிக்க திருச்சபை எடுத்துட்டோம்னா, எங்கு பார்த்தாலும் பள்ளிகள் அமைப்பது. இப்போ மெட்ரிகுலேஷன் பள்ளியாக இருந்தால் அதை நான் சிபிஎஸ்சியா தரம் உயர்த்த போறேன், கல்லூரிகள் நிறுவ போறேன். இது என்னன்னா ஒரு தொழிற்மயமான பண ஆக்கத்திற்கு லாப நோக்கத்தோடு செயல்படுவதாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது தவறான வழி. இன்னும் விளிம்பு நிலையில் ஏ ஏராளமான மக்கள் திருச்சபையில் இருந்துதான் கொண்டிருக்கின்றார்கள். ஏராளம் ஏராளம் தினம் தினம் அவர்களுடைய வாழ்வுக்கு சில சுய தொழில்களை தொடங்குவதற்கு ஆக்கம் கொடுக்கலாம். எப்போதுமே கல்லூரி நிறுவிட்டு இருக்கிறது பின்னடைவை தான் சந்திக்கும். பள்ளிகளும் குறிப்பிட்ட அளவு நமது மறை மாவட்டத்திலும் நமது மாவட்டத்திலும் அதிக அளவு கல்லூரிகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் நமது மறை மாவட்டம் சிபிஎஸ்இ பள்ளிகளை கொண்டு வருது, அதை விட அட்வான்ஸ் இன்டர்நேஷனல் சிலபஸ் பள்ளிகளை கொண்டு வராங்க. இதெல்லாம் தேவையற்ற பொருட்கள். இப்போது அன்ஸ்கில்டு லேபர்ஸ்ல அவங்களுக்கு ஒரு தொழிற்கூடம் அமைத்து அங்க அவங்களுக்கு பயிற்சி அளிக்கலாம். அப்போ அவங்களுடைய வாழ்வு விளிம்பு நிலை அடையும். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளை கொண்டு கொடுத்து சின்ன சின்ன பொருட்கள், கைவினை பொருட்கள் செய்த பயிற்சி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த திருநங்கை அவங்க எங்க டயசிஸ் வந்து முறையிட்டது, எங்களுக்கும் ஒரு தொழில் பயிற்சி சொல்லித்தாங்க, நாங்க செய்யோம். இதே போல விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களை நாம் பார்வையில் கொண்டு வர வேண்டும். நாமும் அவர்களுடைய உடனிருப்பை உணர்த்த வேண்டும். என்னைக்கும் நம்ம கல்வி நிறுவனம், மருத்துவமனை இவ்வாறு இல்லாமல் அது சேவை தேவை குறிப்பிட்ட அளவு நமக்கு இருக்கின்றது. இன்னும் செய்கின்ற சமூக சிந்தனைகள் அதிக அளவாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு அனைத்து பங்குகளிலும் அதே போல நமது மறை மாவட்ட நிறுவனங்களில் குறிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு அளிக்கின்ற மூன்று பேர் எடுக்கணும் என்றால் அதில் ஒருவர் மாற்றுத்திறனாளி கொடுத்து பார்ப்போம்.
அவர்களுடைய பயணம், அவருடைய பணி வாழ்வு எப்படி இருக்கின்றது, மிகவும் கடுமையாக உழைக்கின்றார்கள் இன்றைய காலகட்டத்தில். அவருடைய ஸ்கில்டை நாம் பரிசோதித்து பார்க்கலாம், சோதனை அடிப்படையில் கொடுத்து பார்க்கலாம்.
பரவாயில்ல, அதை நீங்கள் ஆழமான கருத்துக்களாக பகிர்ந்துருக்கிறீங்க. அப்போ இந்த கோட்டார் மறை மாவட்டத்திற்கும் குழித்துறை மறை மாவட்டத்திற்கும் நீங்கள் என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீங்க? ஒரு மாற்றுத்திறனாளியாகவும் இருந்து இல்லைன்னு சொன்னால் வித்தியாசமாகவும் சிந்திக்கிறவங்களாகவும் இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய கருத்து என்ன?
கோட்டார் மறை மாவட்டம் என்பது அண்மை காலமாக கொஞ்சம் இருக்கின்ற மறை மாவட்டம். நம்ம இணைந்து இருந்தோம், இப்போதும் இணைந்து பணி செய்துதான் கொண்டிருக்கிறோம். மறை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டது நம்ம நிர்வாக காரணங்களுக்கினால். அப்போது என்றால் கோட்டார் மறை மாவட்டத்தில் இன்னும் சமூக அக்கறை இன்னும் ஆழப்பட வேண்டும். அனை ஆயர் அவர்கள் மிகவும் வற்புறுத்தி கூறுகின்றார்கள், பங்கு சந்திக்கின்ற நோயாளிகளை சந்திக்கின்றார்கள். அதை மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை கரிசனை கொள்ள வேண்டும். இன்னும் விளிம்பு நிலை இருக்கின்றவர்களுக்கு அதிக பல திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். சுய தொழில் செய்வதற்கு அதிக பயிற்சிகள் அனைத்து அனைத்து மக்களுக்கும் கொள்ள கொடுக்க வேண்டும். சமூக அக்கறை இன்னும் அதிகப்பட வேண்டும். கோட்டார் மறை மாவட்டத்தில் பிரிந்ததுதான் குழித்துறை மறை மாவட்டம். அதே பண்பு நலன்கள் அவர்களிடமும் இருக்கும். இருந்தாலும் இப்போது அண்மையில் இரண்டாவது ஆயராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள். அவர்கள் இன்னும் முயற்சி செய்வார்கள். சம் மிகவும் சமூக அக்கறை கொண்டவர்கள் ஆயர் அவர்கள். பல புத்தகங்களை எழுதியுள்ளார்கள். இன்னும் மக்களிடம் நமது திருவிழாவில் பிரிக்கின்ற அந்த ஒரு அமௌண்ட் நம்ம மறை மாவட்டத்துக்கு கட்டுவோம் பணம், அந்த பணத்தில் சிறிய பங்கீடுகளை செய்து சமூக அக்கறை பணிகளுக்காக, சமூக மேம்பாட்டுக்காக இன்னும் அதிக அளவு செய்ய ஆயர் அவர்கள், குருக்கள், நம்ம பொதுநிலையினரும் ஆர்வமா அவங்ககிட்ட போய் முறையிடலாம். இப்படி நீங்க செய்யுங்க, இந்த வழிமுறைகளை இன்னும் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்ல நேரம் அவங்க இன்னும் ஆழமான பணிகளை சமூக அக்கறையோடு செய்வாங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு இங்கே வருகை தந்து நல்ல காரியங்கள் இல்லை, அவங்களுடைய நல்ல சிந்தனை தெளிவு, அதே போல் சொல்லக்கூடிய அந்த செய்திகள் மற்றவங்களுக்கு நிச்சயமாக அதையும் கேட்கக்கூடிய நம்முடைய விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கும் கூட ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ விடியலை நோக்கி யூடியூப் நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி.
நன்றி ஃபாதர்.